Hello everyone, welcome to Price Action Tamil. இந்த சேனல் கிரியேட் பண்ணி எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலை பார்த்து நீங்கள் என்ன பை அண்ட் செல் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் காண்டாக்ட் பண்ணிட்டு பை அண்ட் செல் பண்ணிக்கோங்க. நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஓகே, டேரக்டாக டாப்பிக்கில் போயிடலாம். அண்ட் நிஃப்டி கரண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சிருக்கும் நம்மளோட நிஃப்டி லெவல்ஸ். ஓகே, மார்க்கெட் வந்து நாளைக்கு நமக்கு கேப் அப் ஆகுமா கேப் டவுன் ஆகுமான்னு கரண்ட் சினாரியோ வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட நம்ம மார்க்கெட் வந்து இப்போ கேப் அப்ல நாளைக்கு பா பாசிபிள் இருக்கு. இப்போ நம்ம நிஃப்டி கிஃப்ட் நிஃப்டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா twenty two thousand four hundred range. Okay, almost இப்போ கிஃப்ட் நிஃப்டி நமக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. லைக் ஆல்மோஸ்ட் நம்ம மார்க்கெட் எங்கே க்ளோஸாக இருக்கு? Twenty two thousand six sixty த்ரீல க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, அப்படின்னும் போது கரண்ட்டோட லெவல் சிக்ஸ்டி த்ரீலேருந்து ஒரு நிமிஷம் இருங்க, சிக்ஸ்டி த்ரீ. ஓகே, இந்த லோலேருந்து ஹை வரைக்கும் நீங்கள் எடுத்து மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ் கரண்ட்டாக கேப் அப்பில் இருக்கு. நீ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் நமக்கு கேப் அப்பில் இருந்ததுன்னா லோலேருந்து ஹை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் அப்பில் இருந்தது. ஆனால் கரண்ட்டாக ஒரு ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு மார்க்கெட் வந்து கேப் அப் பாசிபிள் இருக்கு. ஓகே, வெயிட் பண்ணலாம். ஆனால் மார்க்கெட் வந்து நாளைக்கு ஒரு பெரிய கேப் அப்பில் ஒரு லிட்டில் கேப் அப் ஆக பாசிபிள் இருக்கு. இப்போ நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் சினாரியோ தான். நாளைக்கு மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும் மார்க்கெட் நமக்கு எப்படி ட்ராவல் ஆக பாசிபிள்ன்ட்டு. இப்போ கரண்ட் க்ளோசிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் மார்க்கெட் வந்து நாளைக்கு கேப் அப் பாசிபிள் இருக்கும். ஓகே, இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ண போறோம், நாளைக்கு மார்க்கெட் என்னென்ன லெவல்ஸ்லாம் யூஸ் பண்ண போகலான்ட்டு இந்த லெவலில் பா இன்னைக்கு டாபிக்ல பார்க்கலாம். ஓகே, இப்போ நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா already like one hour time frame one day time frame change பண்ணுற பாருங்களேன், உங்களுக்கு அதில் கிளியர் தெரியும். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் தெரியுதுங்களா? ஃபாலிங் ட்ரெண்ட் லைனா லைக் அதை வந்து நான் ரெட் கலராக மூவ் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரெட் கலர் சேஞ்ச் பண்ணுறேன். இந்த ட்ரெண்ட் லைன் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிளாக ரிஜெக்ஷன் எடுத்து ஃபாலோ ஆயிருக்கு. இப்போ என்னோட நாளைக்கான எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா இந்த ட்ரெண்ட் லைன்ல டச் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து நாளைக்கு ஃபாலோ ஆக பாசிபிள் இருக்கு. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட்ல வந்து இப்போ கரண்டாக கிஃப்ட் நிஃப்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு twenty two thousand four twenty one அப்படின்னும் போது நமக்கு மினிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் அப் ஆகுதுனாலும் இப்போ கரண்டாக லோலேருந்து ஹை வரைக்கும் one fifty points gap up ஆகணும் இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட்டாக மார்க்கெட் வந்து ஓப்பன்லேருந்து ஹை வரைக்கும் நமக்கு இன்னும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் பெண்டிங்கில் இருக்கணும், இன்னும் ஒரு ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸாக இருக்கும். என்னோட நாளைக்கு வியூ வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand five hundred. ஓகேங்களா, nearby five fifty five thirty அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனில் டச் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக பாசிபிள். இப்போ டவுட் இருக்கும் ப்ரோ, நடுவில் வந்து நிறைய support level resistance level draw பண்ணிக்கிங்களே, இது எது எப்படி ரியாக்ட் ஆகும்னா ரொம்ப சிம்பிள். நாளைக்கான கான்செப்ட் என்னன்னா மார்க்கெட் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் இந்த ரேஞ்சில் டச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இது நாளைக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். திருப்பி மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டு ரீடெஸ்டாக ஃபால் ஆகும். அகைன் மார்க்கெட் வந்து திருப்பி டவுன் ட்ரெண்ட் வந்து மார்க்கெட் வந்து ஹைல போயிட்டு திருப்பி மார்க்கெட் ஃபால் ஆகும். இப்படி தான் நமக்கு மார்க்கெட் மேக்ஸிமம் மொமெண்டம் கொடுக்கும். இப்போ ஃபுல்லாக டவுன் ட்ரெண்ட் வந்துடாது, இந்த கேப்பை ஃபில் பண்ணணும் சரிங்களா. டுவெண்ட்டி டூ தௌசண்ட் இப்போ நம்மளோட கேப் எவ்வளோனா twenty two thousand eight eighty சிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் நடந்திருக்கும். இந்த கேப்பை ஃபில் நிறைய வாட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நிறைய பேர் என்னோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த கேப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், மார்க்கெட் வந்து இந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ணும், ஃபில் பண்ணாமல் நமக்கு மூவ் ஆகாது. நேத்தோட வீடியோ செக் பண்ணலன்னா ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நான் கிளியராக நேற்றுக்கான டாபிக்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகே, மார்க்கெட் வந்து நமக்கு எப்படி ரியாக்ட் ஆகும் பாசிபிள், நம்ம மார்க்கெட் வந்து எயிட்டீன் தௌசண்ட்லாம் போகுமா இல்லை டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் வருமான்ட்டு நான் சொல்லியிருப்பேன். நேற்று டாபிக் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நேற்று கிளாஸஸ்ல. ஓகே, இப்போ என்னன்னா மார்க்கெட் வந்து பாருங்க இந்த ரேஞ்சில் பாருங்களேன். இப்போ நாளைக்கான சினாரியோ சிம்பிள். ஓகேங்களா, twenty two thousand five hundred கிட்ட five hundred or five fifty இந்த ரேஞ்ச். இப்போ இந்த பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரேஞ்சில் ஒரு கன்சால்டேஷன் எடுத்து திருப்பி மார்க்கெட் ஃபாலோ ஆகணும். இங்கே நம்ம புட் ஆப்ஷன் போகலாம். மேக்ஸிமம் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அன்னைக்கான ட்ரெண்ட் வந்து மேபி ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்ல அப் ட்ரெண்ட் ஹை ரை ஃபார்மேட்ல இருந்துச்சுன்னா அப் ட்ரெண்ட் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதை நாளைக்கான நிஃப்டி லெவல்ஸ். இப்போ பேங்க் நிஃப்டி எப்படி மூவ் ஆகும்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நிஃப்டி ஃபிஃப்டியோட இண்டெக்ஸ் தான் சொல்றேன். இப்போ பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸுமே எனக்கு டவுன் ட்ரெண்ட் தான், நாளைக்கான லெவல்ஸுமே டவுன் ட்ரெண்ட் தான். இப்போ இதுல வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன்ஸ் ஒன்று இருக்கு. என்னன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணது என்ன ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா, fifty thousand six hundred market touch பண்ணதுனா மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆக தான் திருப்பி பாசிபிள். இங்கே வரும்போது தான் நான் வந்து புட் ஆப்ஷன் பிளான் பண்ணுவேன். டவுட் இருக்கும் ப்ரோ, ஒரு ஐநூறு பாயிண்ட்ல ஈஸியாக மூவ் ஆகணும், ஏன்னா கரெக்ஷன் ஜோன்ல இருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய பாயிண்டே கிடையாது மார்க்கெட்டு கரண்ட் கரண்ட் சினாரியோக்கு. ஓகேங்களா, பெரிய பாயிண்ட்ஸ் கிடையாது, அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்ஸ் என்னோட ரெசிஸ்டன்ட் வந்து அடுத்து க்ளோஸ் அண்ட் கிராஸ்ல வச்சு ட்ரேட் எடுங்க. அப்போ தான் க்ளோஸ் அண்ட் கிராஸ்ல எடுத்தீங்கன்னா தான் புரியும். ஓகே, இப்போ அடுத்த லெவல் சொல்றேன் பாருங்களேன். இப்போ fifty thousand fifty thousand five hundred. ஓகேங்களா, ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஸ்ட்ராங் ரிஜெக்ஷன் ஜோன். ஓகேங்களா, ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நமக்கு மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகுதுன்னா கன்சிடர் பண்ணிக்கலாம். அகைன் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல மார்க்கெட் நமக்கு ரிவர்சல் ஆகுதுன்னா கன்சிடர் பண்ணிக்கலாம். அகைன் நமக்கு fifty thousand five hundred fifty thousand eight hundred இந்த ரேஞ்சில் மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் ரிவர்சல் ஆகும். நம்ம கரண்ட்டாக ஓஐ டேட்டா எங்கே இருக்கோ அதை வச்சு நம்ம பார்த்து ட்ரேட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா, இதில் ரிவர்சல் ஜோன். இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் நம்ம எங்கே ஃபிக்ஸ் பண்ணலாம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ரிஜெக்ஷன் கொடுத்து க்ளோஸ் ஆகுனா அடுத்து சப்போர்ட் ஏரியா எங்கே forty nine thousand eight hundred தான் நமக்கு சப்போர்ட் ஏரியா. இங்கே வந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து நம்ம செல்லிங் ட்ரை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் நான் நேற்று கொடுத்த இன்னைக்கு நான் ஒரு ட்ரேட்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருப்பேன். என்னன்னா ஃபாலிங் பேட்டர்ன் வச்சு நான் ப்ராஃபிட் ஒன்று பண்ணியிருப்பேன். லைக் இந்த ட்ரெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட், இந்த ஹை பேட்டர்ன். ஓகேங்களா, இந்த ஹையர் ஹை மார்க்கெட் வந்து ஃபார்ம் ஆகும் போதே நான் அந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருப்பேன். நான் எடுத்த ட்ரேட் ஏன்னா நமக்கு support and resistance drop levels form ஆகிறதுக்கு நமக்கு எவ்வளோ த்ரீ மினிமம் ஒரு டூ டைம் ரிஜெக்ஷன் இருக்கணும். அதை தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன் ட்ராப் பண்ணுவோம் ட்ரெண்ட் லைன்ல. இப்போ இங்கே எடுத்திருப்போம். ஓகேங்களா, இந்த ட்ரேட் எடுத்து இந்த இன்னியோட டே லோ லோல க்ளோஸ் பண்ணியிருப்பேன். நான் என்னோட மெம்பர்ஷிப் குரூப்ல இன்னைக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருப்பேன்.
டே லோவு கீழே போச்சுன்னா மட்டும் புட் ஆப்ஷன் எடுங்க, நான் ஹை வந்துச்சுன்னா நம்ம வந்து கால் ஆப்ஷன் ட்ரை பண்ணலான்ட்டு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஃபாலிங்ல இருந்தது. இந்த இடத்துல ட்ரேட் எடுத்திருந்தா ப்ரீவியஸோட ஹை தான் எனக்கு ஸ்டாப் லாஸ். ஓகே, இந்த ஹை தான் எனக்கு ஸ்டாப் லாஸ். இங்கே ட்ரேட் எடுத்து இங்கே நான் ட்ரேடை க்ளோஸ் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? இதான் நமக்கு கன்ஃபர்மேஷன் மார்க்கெட்டில் ட்ரேட் எடுத்து எடுத்தது இன்னைக்கு. ஓகே, நான் இன்னும் டெலகிராமில் போஸ்ட் பண்ணல, இப்போ நான் போஸ்ட் பண்ணி இந்த வீடியோ முடிச்சோடனே போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே, இதுதான் நாளைக்கான scenario. Fifty thousand four eighty. ஓகேங்களா? அப்படின்னும் போது ஒரு ரவுண்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ லெவல்ஸ் வந்து எக் எக்ஸாக்டாக அங்கே ரிவர்சல் கொடுக்கும். ஆனால் நமக்கு ஓஐ டேட்டெல்லாம் ரவுண்ட் நம்பர்ஸில் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிஜெக்ஷன் எடுத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? Fifty thousand four ninety, fifty thousand eight hundred இந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட் வந்து நாளைக்கு ஃபால் ஆகுதான். என்னோட வியூ நாளைக்கும் ஃபால் தான் ஆகும். லைக் அது எப்படின்னா ஓப்பன் இருந்தே ஃபால் கிடையாது. இப்போ இந்த பாயிண்ட்ல போயிட்டு ரிவர்சல் ஆகும்னு நான் சொல்றேன். திருப்பி இந்த பாயிண்ட்ல போயிட்டு ரிஜெக்ஷன் கொடுக்கும்னு நான் சொல்றேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஃபால் ஆகுதுன்னா ஓப்பன் மார்க்கெட்ல ஃபால் ஆகுறது கிடையாது. இப்போ நீங்க நிஃப்டி ஒரு நிமிஷம் கிஃப்ட் நிஃப்டி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அப்படியே ஃபாலோ ஆகுது பாருங்க. அதுக்கு தான் சொல்லியிருப்பேன். இப்போ டேட்டா பார்க்கறத விட நீங்க நாளைக்கு மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இருக்கிற லெவல்ஸ் வச்சு தான் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் ரெசிஸ்டன்ட் கிட்ட போச்சுன்னா தான் என்னோட வியூ வந்து செல்லிங்ல இருக்கும். இல்லைன்னா கரண்டா இருக்கு பார்த்தீங்களா இந்த ரேஞ்ச். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் திருப்பி இந்த ஜோனுக்குள்ளே வருதுன்னா திருப்பி இது வந்து நமக்கு ரிவர்சல் ஆக்ட் ஆகும். இங்கே நம்ம புட் ஆப்ஷன் போகலாம். கால் ஆப்ஷன் மேக்ஸிமம் ட்ரை பண்ணாதீங்க, ப்ரீமியம் டிகே நடக்கும். புட் ஆப்ஷனில் போனீங்கன்னா ப்ரீமியம் லைக் ஒரு புட் ஆப்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வேல்யூ நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சடனாக மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகுதுன்னா புட் ஆப்ஷன் நல்லா ஃபாலோ ஆகும். திருப்பி நமக்கு பவுன்ஸ் ஆகும்போது பவுன்ஸ் பேக் ஆகும்போது புட் ஆப்ஷனோட வேல்யூ நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ட்ரை பண்ணுங்க. கால் ஆப்ஷன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதான் நமக்கு சேஃபர் ஜோனே மார்க்கெட்ல. அண்ட் கோல்டோட லெவல்ஸ் இப்போ நான் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோட ஓல்டு வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லியிருப்பேன் சில்வரோட பையிங் ஜோன் என்னன்ட்டு. சில்வர் திருப்பி ஃபாலோ ஆகும். அடுத்து சில்வர் வந்து நான் பை பண்ணுற லெவல் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வரைக்குமே சில்வர் திருப்பி ஃபாலோ ஆகும். ஓகேங்களா? எயிட்டி தௌசண்ட் நைன்ட்டி ஓகேங்களா? எயிட்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வரைக்குமே ஃபாலோ ஆகும். நான் சில்வர் பை பண்ணது இந்த பாயிண்ட்ல பேட்டர்ன் பிரேக் அவுட் ரீடெஸ்ட் எடுத்திருப்பேன். நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. என்னோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன் லேக்குக்கு நான் சில்வர் இங்கே வாங்கியிருப்பேன். இந்த இடத்துல நான் ஒன் லேக்கு வாங்கியிருப்பேன். ஆல்மோஸ்ட் எனக்கு நல்ல ட்ரெண்ட்ஸ் ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் ட்ரெண்ட்ஸ் கொடுத்து திருப்பி ட்ராப் ஆயிருக்கு. நான் செல் பண்ணல, லாங் டேர்ம் தான் வச்சிருக்கேன். திருப்பி எயிட்டி தௌசண்ட் திருப்பி என்னோட பையிங் பாயிண்ட்டுக்கே வரும். இங்கே வந்து திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகும். சில்வரோட வேல்யூமே ஃபாலோ ஆகும். கோல்டோட வேல்யூமே நமக்கு கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணது இந்த எயிட்டி தௌசண்ட் கிட்ட வரும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அங்கே வந்தால் தான் இப்போ அங்கே வந்தால் தான் பையிங் பாயிண்ட்டே நான் கோல்டு பிளான் பண்ணியிருக்கேன். கோல்டோட ரேட் கண்டிப்பாக குறையும். லைக் இது டெக்னிக்கல் சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அடுத்த நியர்பை சப்போர்ட் ஏரியா எங்கே இருக்கு, இந்த ரேஞ்ச் இருக்கு. இது வரைக்குமே கோல்டோட வேல்யூ பார்ப்போம் ட்ராப் ஆகும். இனி கோல்டோட ஃபியூச்சர் சார்ட்ல பார்த்தீங்கன்னா ஹைல இருந்து லோ வரைக்கும் நீங்கள் எடுத்து மெஷர் பண்ணீங்கன்னா நமக்கு இதே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கரெக்ஷன் வர பாசிபிள் இருக்கு. ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோல்டு அக்குமுலேட் பண்ணிக்கோங்க.
ஸ்டாக்ஸாக வாங்கினீங்கன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணும்போது நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். காயினாக வாங்கினீங்களா உங்களுக்கு வெறும் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும்தான். அது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ பார்த்து வாங்கிக்கோங்க. கோல்டோட அனலைசிஸ், சில்வரோட அனலைசிஸ் இதுதான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்டு சில்வர் கொடுங்கன்னுட்டு. இதுதான் என்னோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் கோல்டு சில்வருக்கும். பேங்க் நிஃப்டி நிஃப்டி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். என்ன டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, அண்ட் எல்லாருமே லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருன்னா ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்களா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. டெய்லி லெவல்ஸை பார்த்து ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க, எமோஷன் சைக்காலஜி நல்லா பர்ஃபெக்டாக கண்ட்ரோல் ஆகும். ஓகே, இப்போ ஒரு லெவலே தெரியாம ட்ரேட் எடுக்கும்போது தான் பயம் இருக்கும். இந்த லெவல் வந்தால் பை பண்ணுறோம், இந்த லெவல் எவ்வளோ செல் பண்ணுறோம் நம்மளே கிளியராக கொடுத்துட்றோம். ஓகேங்களா, அப்படி ரொம்ப பிளான் பண்ணிக்கோங்க. அதான் நமக்கு மார்க்கெட்ல எப்பயுமே ஒரு கான்செப்டை ஃபாலோ பண்ணுங்களேன். இப்போ நான் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு இந்த கான்செப்ட் வந்து ஒர்க் ஆகுதுன்னு மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. ஓகே, அதே மாதிரி ஒரே கான்செப்டை ட்ரை பண்ணுங்க. ஒரு மந்த்துக்கு ஒரு மந்த்துக்கு நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஸ்விட்ச் பண்ணாதீங்க. நான் லாஸ்ட் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வெறும் ப்ரைஸ் ஆக்ஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் வேற எதுவுமே கிடையாது. நான் கோல்டு வாங்கியிருப்பேன், சில்வர் வாங்கியிருப்பேன், எல்லாமே based on price action base பண்ணி தான் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த சார்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் அது போல ட்ரை பண்ணுங்க. அப்கமிங் நான் இந்த மார்க்கெட் கரெக்ஷனுக்கு சம் ஸ்டாக்ஸ்லாம் பிக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த லிஸ்ட் வேணும்னா ஸ்டாக்ஸும் கமெண்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ்க்கு மேலே கிராஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோ இந்த சாட்டர்டே நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நான் வீடியோ மேக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன். மறக்காம ஸ்டாக்ஸும் கமெண்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ்க்கு மேலே கிராஸ் ஆச்சுன்னா நான் வீடியோ மேக் பண்ணி அப்டேட் பண்ணேன். எல்லாருமே லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் வரும், ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே, இவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பாக்குறாங்க நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்குன்ட்டு. மறக்காம லைக் பண்ணுங்க. என்ன டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு டாபிக்ல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video.